வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். கொழும்பு கண்டி பிரதான வீதியில் போக்குவரத்து தடை. வாகன இறக்குமதிக்கு அடுத்த மாதம் முதல் அனுமதி. தொலைபேசிகளை விற்பனை செய்யும் நிறுவனங்கள் அவதானம். சீனாவில் ஏற்பட்ட மண் சரிவில் பன்னிரண்டு பேர் பலி. ஒலிம்பிக்கில் மற்றுமொரு சம்பவம். தேசிய கீதத்தை மாற்றி இசைத்ததால் சர்ச்சை. இனி விரிவான செய்திகள். முறையான உரிமம் பெறாமல் தொலைபேசிகளை விற்பனை செய்யும் நிறுவனங்களுக்கு விதிக்கப்படும் அபராத தொகை ஒரு லட்சம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதாக தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. திருத்தப்பட்ட தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் மூலம் குறித்த அபராத தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் காலங்களில் உரிமம் பெறாத வர்த்தக நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்கள் விதிக்கப்படும் எனவும் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேயிலை பயிர்ச்செய்கைக்கான உரமானியமாக அரசாங்கம் வழங்க தீர்மானித்த இரண்டாயிரம் ரூபாய் தொகையை நாலாயிரம் ரூபாவாக அதிகரிக்க விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு தீர்மானித்துள்ளது. இந்த தீர்மானம் இன்று எட்டப்பட்டுள்ளது. தேயிலை பயிர்ச்செய்கையாளர்களை ஊக்குவிப்பதற்காக இரண்டாயிரம் ரூபாய் மானியம் வழங்குவதற்கு முன்னர் தீர்மானிக்கப்பட்ட போதிலும் தேயிலை உற்பத்தியை அதிகரிக்க அந்த தொகை போதுமானதாக இல்லை என கண்டறியப்பட்டுள்ளதாக விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் பருவத்திலிருந்து இந்த உர மானியம் வழங்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் தனிநபருக்கான வாகன இறக்குமதி கட்டுப்பாடு நீக்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க தெரிவித்தார். அத்துடன் வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து தேவைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அடுத்த மாதம் அனுமதி வழங்கப்படும் எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க தெரிவித்தார். வெளிநாட்டு செய்திகள். சீனாவின் மத்திய பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்தனர். அத்துடன் மண் சரிவில் சிக்குண்டு பதினெட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதுவரையில் ஆறு பேர் மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது இருநூற்றி நாற்பதிற்கும் மேற்பட்ட மீட்பு படையினர் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சீனாவில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையால் அங்கு தொடர்ந்தும் வெள்ளம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டிகள் பாரிஸில் நடைபெற்று வருகின்றன. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பமான குறித்த போட்டிகள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரையில் இடம்பெறவுள்ளன. இந்த நிலையில் ஒலிம்பிக் போட்டியின் போது இடம்பெற்ற சம்பவம் ஒன்றுக்காக சர்வதேச ஒலிம்பிக் சம்மேளனம் மீண்டும் மன்னிப்பு கோரியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கூடைப்பந்து போட்டியொன்றின் போது தென் சூடான் தேசிய கீதத்துக்கு பதிலாக சூடான் தேசிய கீதத்தை இசைத்தமைக்காகவே சர்வதேச ஒலிம்பிக் சம்மேளனம் மன்னிப்பு கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப விழாவின் போது தென்கொரிய அணியை தவறுதலாக வடகொரியா என அழைத்தமை தொடர்பில் சர்வதேச ஒலிம்பிக் சம்மேளனம் மன்னிப்பு கோரியிருந்தது. அத்துடன் ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க விழாவிற்கு பிறகு நடைபெற்ற விருந்துபசாரத்தில் இடம்பெற்ற நிகழ்ச்சி ஒன்று கத்தோலிக்க மதத்தை அவமதிக்கும் வகையில் இருந்ததாக ஆட்சேபனைகள் தெரிவிக்கப்பட்டன. எனினும் இந்த நிகழ்வு கத்தோலிக்க மதத்தை அவமதிக்கும் நோக்கில் செய்யப்படவில்லை எனவும் ஏதேனும் தவறு இருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாகவும் ஒரு செய்தி மாநாட்டில் பாரிஸின் ஒலிம்பிக் செய்தி தொடர்பாளர் ஆன் டிஸ்காம்ஸ் கூறியிருந்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.